ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அறிவியல் பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். அறிவியல் பூங்காவுக்கு வந்திருக்கோம். சுற்றிலும் பூங்கா இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம வந்து திருச்சி கிளம்பிடுவோம். சரி, திருச்சிங்கிற நம்ம களத்தூருக்கு போயிடுவோம். சரி, அப்படியே வந்து செல்வா சுற்றி பார்த்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. சரி வாங்க, நம்மளும் போயிட்டு பார்த்துட்டு ஹாய் சொல்லுங்க. ஹாய். இந்த பக்கம் தீனிலாம் நிறையா வாங்கி வச்சுருக்காரு. ஹாய். சரி வாங்க, அப்படியே போய் பார்க்கலாம்.
எங்க
செல்வா விலாக் எடுங்கன்னா நான்லாம் விலாக் எடுக்கல, நீ தான் விலாக் எடுக்கணும், மீதி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நல்லா வாட்டர் பாட்டிலு தீனியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாரு.
ஆஹா, என்னன்னா வந்து இப்போ நிஷா இங்கே வந்தது சனி ஞாயிறு என்ன காரணத்துக்காக வந்தேன்?
மொபைல் சேஞ்ச் பண்ணேன்.
மொபைல் சேஞ்ச் பண்ணல.
எல்லாம் என்ன சேனலெல்லாம் நான் தான் இனிமேல் ஓனர், ஒர்க்கிங்லாம் நான் தான், என்னோடய எடிட்டிங்லாம் நான் தான். செல்வா இல்லை, அதனால் இப்போ எல்லாம் மெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் போட்டு எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்காக வந்தோம்.
ஏன்னா நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அதனால நிஷாட்டெல்லாம்
ப்ராப்பராக பண்ண முடியல, கரெக்ட் டைமுக்கு ஏற்ற முடியலன்ட்டு இப்போ நம்ம தான் ஏற்ற போகிறோம். பொறுப்பை நம்ம ஒப்படைச்சிட்டாரு. சரி வாங்க போகலாம். இங்கே வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபாயா. இப்போ 2 பேர் ஏற போகிறாங்க, அதுக்காக டிக்கெட் எடுக்கிறாங்க. ஆ வாங்கிக்கோங்க. ஆ உள்ளே போங்க. 2 பேர் செப்பல் கழட்டுங்க, செப்பலை கழட்டிட்டு போ. ஆ சரி போ, தாண்டி போ. அண்ணா இவங்க 2 பேர்த்துக்கு ஏறுங்க, ஏறி உள்ள. ஆ அவ்வளோதான், ஏறி உள்ளே போ. குதிங்க, டங்கு டக்கு டக்கு டக்கு. வாங்க நம்ம அங்கே போயிரு.
டைமிங் பார்த்துக்கோங்கக்கா.
இங்கே 10 நிமிஷத்துக்கு 10 ரூபாயா, 10 நிமிஷம் தான் டைமா, அதுக்காக சரி விளையாடுறாங்க.
இவனுக்கும் சேர்ந்து விளையாண்டுக்கலாமா?
தேவன் தர்ணிஸ் விளாண்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக விளையாடுறாங்க. இவர் வீடியோ எடு வீடியோ எடுன்ட்டே இருக்காரு. இதோட தியாலாம் ஜாலியாக விளாண்டுருக்கா.
சிட்ராயிங் பார்க்கல இதோட சூப்பராக இருக்கும்.
இதில் பாலெல்லாம் உள்ள கொட்டி வச்சு குதிக்க சொல்லுவாங்க, அது செம்மையாக இருக்கும். அங்கே டைமிங்லாம் கணக்கு இல்லைங்க. ஏங்க ஏங்க அங்கே டைமிங்லாம் கணக்கு இல்லை.
இல்லை, பெரிய பெரிய பார்க்கு நிஷா.
இங்கே தியா தர்ணிஸ் ஜாலியாக குதிச்சிட்டு இருக்காங்க.
பாப்பா புடிச்சுக்கடா.
இங்கே வெளியே வலை போட்டிருக்காங்க, பிள்ளைங்க வெளியே வராமல் இருக்க. வேணா குதிச்சா இப்போ வெளியே வந்து விழுவாங்கல்ல, அதுக்காக வலை போட்டிருக்காங்க சுற்றி. இங்கே இருங்க, எப்படி குதியா தியா.
இதெல்லாம் ஊருக்கு போயிருங்க, ஊருக்கு போயிருங்க, வெறுக்கு வெறுக்குன்னு இருக்கும்.
எல்லாம் செல்வாக்கு தான் என்னமோ மாதிரி எனக்கு 2 நாள் வந்து இருந்தது. செல்வாக்கு இப்போ 2 நாள் ஓடின டைமே தெரியாது. ஆமாம் தானேங்க, அடுத்த வாரம் எப்படிதான் ஓடுவோம், என்ன பண்ணுறது?
ஆகஸ்ட் 11ஆம் தேதி வந்துருக்கு.
ஆ ஆகஸ்ட் 11ஆம் தேதி என்ன?
ஏய் பாப்பா எந்திரிச்சு விளையாடு,
நாக்க வெளியே நீட்டாத.
நாக்க வெளியில நீட்டாத.
வெயில் அடிக்குதுல, மொதல் வெயில் அடிக்கல, அதனால இப்போ நல்லா குவாலிட்டியாக இருக்கும்னு சொன்னேன்.
பாப்பா ஒரு பெல்ட் அடி
பிரியா பெல்ட் அடி, குட்டிக்காரன் அடி, குட்டிக்காரன் அடி, அட்ரி அட்ரி, ஒரு
அடி அடி.
ஒரே ஒரு குட்டிக்காரன் அடி. தியா தர்னிஷ் நீ அடி, தர்னிஷ் தர்னிஷ் ப்ளீஸ். இப்போ தர்னிஷ் அடிப்பா பாருங்க, அந்த தீயா அடிக்க வர அவ அடிக்க முடியல. தர்னிஷ் நீ அடி, நீ அடி, பெல்ட் அடி, மண்டையை கீழே வச்சு பெல்ட் அடி பாப்போம். ஐயோ ஏ பெல்ட் அட்றா தர்னிஷ். அப்படி இல்லடா, மண்டையை கீழே வச்சுடா. ஆ இப்போ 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 அடி, எப்ப அடி, அங்கே மண்டையை வச்சு இப்படி அடி. அந்த அந்த அடிச்சுட்டா வருதியா அந்த அது ஆ ஆ அப்படிதான். இப்போ நெக்ஸ்ட்டு உடல் பயிற்சி. ஏ தர்னிஷ் தியா அங்கே ஊஞ்சலுக்கு போயிட்டாங்க. இங்கே இருங்க, நெக்ஸ்ட் எப்படி தியா பண்ணுறான்னு. ஏய் தியா கூட தெம்பு இருக்கு. தர்னிஷ் எடுத்துட்டேன். எங்க இருங்க செல்வாவை.
டோக்கா.
இப்போ தியா நெக்ஸ்ட் கேம் போறா. இப்போ நெக்ஸ்ட் தியா தீனி பெல் அடிக்க பெரியா. இப்போ தீனி சாப்பிட போறாங்க. எடுத்து கொடுங்க ஏதாவது.
எனக்கு இது இது
மாவு கேக் எடுத்து கேட்குறா.
இல்ல எனக்கு பாப்கார்ன்.
ஆ
கீழே கொட்டிடாத.
இது 10 மார்க்.
இது என்னடி இது?
அதை வாங்கி தின்னாச்சு. அந்த பேப்பர் மட்டும் வச்சிருக்கா எதுக்குன்னு. தண்ணி ஊற்று.
தண்ணி ஊற்றுது
அதில் கரெக்டாக லாக் பண்ணாமல் இருந்தால் அப்படிதான். இப்போ ஊற்றாது. சரி இப்போ ரெண்டு பேரும் சாப்பிடட்டும். பாப்பா உட்காந்து சாப்பிட்டு ஐயோ இந்நேரம் காலில் அழிச்சிருக்கோம்.
காலில். ஆ நிஷா சாப்பிடு சாப்பிடு.
Cake cake
camera ஒழுங்காக கூட தொடக்கலடி லென்ஸை, அப்படி இருக்கு. இது என்ன கேக்கு? ஏய் தியா கீழே விழுந்துருவேன்.
plain cake, plain cake, plain cake, chocolate கேக்கும் வெண்ணிலா கேக்கும்.
ஆ plum கேக்கா? Plain cake, சாக்லேட்டும் வெண்ணிலாவும். ஆ தர்னிஷ் எப்படி இருக்கு?
அம்மா எனக்கு வந்து வெள்ளினா உனக்கு வந்து சாக்லேட்.
வெண்ணிலா வெண்ணிலா கேக்
ஏ அவனுக்கும் சாக்லேட் எடுத்து கொடுறியா? எடுத்து சாப்பிட்றா. ஏ அவனுக்கு சாக்லேட் உன் கையில் உள்ளதை கூட அவனுக்கு கொடு.
இங்கே போட்டுருக்காங்க.
சாக்லேட் சாப்பிட்டு போடுறா. ஆ
ரெண்டும்
சாப்பிட்டு தான் போகணும், இல்லாட்டி விளையாட விட மாட்டேன். ஆ பாப்பா சின்ன பிள்ளை ஓடட்டும், நீ சாப்பிடு. அவள் சர்க்கிள் விளையாட போகிறா, தனியாக போகிறா போடுறி.
நல்லா ஜாலியாக.
நல்லா இருக்கா கேட்கலாம்? ஓகே.
என்னங்க வலிக்கிட்டு வருது?
இங்க காலை ஊத்துக்குவா.
இங்க பாரு.
இங்க காலை ஊத்துக்கடா.
ஐயோ, வலிக்குது.
கீழே விழுந்துறாத.
செல்வா இதுக்குள்ள வந்து எங்களை வந்து சுத்தி விடுறேன். நீங்க பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு. நான் உட்கார்லன்னு தான் சொன்னேன்.
புடிடியா.
செல்வா தான் சார் நீ உட்கார், நான் சுத்தி விடுறேன் அப்படின்னாரு. அதனால நானும் ஒரு சின்ன குழந்தையாக நான் மாறிக்கொண்டேன்.
ஐயோ அங்க பாரு
அதுக்கு பின்னாடி தியா வந்து அருணிஸ் என்ன பண்றாங்க.
நீ அங்க மேலே ஏறி இறங்கு உட்காரு. இந்த பக்கம் செருப்பு கழட்டி பாப்பா கீழே விழுந்துறாங்க.
இப்போ நெக்ஸ்ட் இங்கே வந்திருக்கோம். இது என்ன அது அப்படின்னா காற்றோட தண்டு.
நிஷா,
இசா
அந்த ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா இருக்குல்ல, அதை வச்சு எடு.
ஆ சரி, இதுங்க தெரியும்.
தெரியாதா? எடு.
ஓகே, இதுதான் செல்வா சொன்னார். ஃப்ரண்ட் கேமராலையும் பேக் கேமராலையும் சேர்ந்து எடுன்னு சொன்னார்ல, இதுதான் ஃப்ரண்ட்டு, அது பேக், அதான் சொல்கிறாரு.
சத்தமாக பேசு. ஆமாம், ஏன்னா நிஷாவுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் அவன் கரெக்டாக வந்து செய்யணும்ல. ஆமாம், பல்ல காமிக்காத,
அது செய்யறனா இல்லையானு பக்கத்துல இருந்து செக் பண்ணிக்கிறாராம் தண்ணிய.
பல்ல காமிக்காத. இதெல்லாம் பார்க்கில் வந்து இந்த மாதிரி கரையான் புத்து ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. கரையான் புத்து சும்மா சிமெண்ட்ல தான் கட்டி வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு.
ஆமா, இது உண்மையாலுமே ரியாலிட்டி இல்லை.
நான் இந்த பார்க்குக்கு ரெண்டாவது தடவை வர்றேன். முதல் தடவை நிஷாவோட வந்தேன், ரெண்டாவது தடவை போகிறேன்.
ரெண்டாவது தடவை நீ சோட தான் வந்துருக்கீங்க.
ஆமாம், ஆனால் நிஷா வந்து 4 தடவை வந்துட்டா.
நான் என் தங்கச்சியோட வந்தேன், அப்புறம் எங்கள் அத்தையோட வந்தேன், இப்போ செல்வாவோட வந்தேன், இன்னொரு தடவை செல்வாவோட வந்தேன்.
ஒன்று
4 தடவை வந்துட்டேன்.
4 தடவை. ஆனால் இங்கே பார்த்துக்கங்க, இந்த பார்க்குக்கு எதுக்கு அடிக்கடி வர்றோம் அப்படின்னோம்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நான் இருக்கிற இடம், வண்டி ஓட்டுற இடம்.
இங்கே இருக்க செல்வாவோட வீடு இங்கே தான் இருக்கு. செல்வாவோட இல்லை, நம்மளோட வீடு இங்கே தான் இருக்கு. அதனால இங்கே வந்துட்டு வேகமா முறைக்கிறாரு.
கொஞ்சம் தூரம் தான் நான் தங்கி. ஆனால் இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு 50லேருந்து 60 தடவை ஒரு நாளைக்கே வருவேன்.
இங்கே வருவாங்க.
ஏன்னா டீ குடிக்கிறது, வர்றது, வந்துட்டு போகிறது,
ஆனால் இங்கே இல்லை, பக்கத்தில் வருவாங்க. ஆனால் அந்த பூங்கா பார்த்துட்டே போவாங்க.
லோடு போகிறது, எங்கள் ஆண்டியை பார்க்க போகிறது. ஆண்டின்னா வந்து நிஷாவோட அம்மா. அங்கிட்டு இந்த வழி தான் அவங்க வீட்டு வழியாக போகிறேன்.
எப்போ நீங்கள் ஆண்டியை பார்த்தீங்க? அப்படி சொல்லுங்க. ஆண்டியை பார்க்க போறேன்னா ஆண்டி வீட்டு பக்கத்தில் போவோம்னு சொல்லணும்.
என் மருமகளை பார்க்க போகிறது, என் மகளை பார்க்க போகிறது. மகன்னா ரியாஸ்ரீன்னு ஒரு மகன் இருக்கா அங்கிட்டு. ஆமாம், ரியாஸ்ரீ எல்லாரையும் அவங்க வீட்டு வழியாக போகிறது சொல்கிறேன், லோடு போகிறது.
ஆமாம் சரி, இப்போ தர்ணிஸ் தியா விளாட்றாங்க. சிமெண்ட்ல கட்டி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதெல்லாம் உண்மையான ஓட்டை இல்லை, லேசாக வந்து இங்கே பாருங்களேன்.
இதில் எதுக்கு போட்டிருக்காங்க?
எதுக்கு போட்டிருக்கேன்?
ஃபஸ்ட்டு இது 1 2 3ன்னு போட்டிருக்காங்கல்ல, இங்கே 4 இங்கே 5.
ஆ ஆ ஆ ம் ம்
இது எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா எனக்கே தெரியாது, ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க.
அது பையன் தான் போட்டிருக்காங்க. எங்களை மேலெல்லாம் ஏறக்கூடாது, கீழே இறங்கி உட்காந்து.
எத்தனாவது கண்டுபிடிச்ச?
சரி ஓகே, வாங்க போவோம் அடுத்து.
செங்கடு போர், செங்கடு போர்.
வா போவோம்.
தியாவை எடுக்கணுமா?
நிஷா திருச்சி கிளம்பணும்.
சரி வாங்க அங்கிட்டு போவோம்.
நிஷாலாம் எல்லாம் இப்போ திருச்சி கிளம்ப போகிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவோம். மணி வந்து இப்போ மணி 3:30 ஆயிடுச்சு. 4 மணிக்கு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு
ஆமாம், 4 மணிக்கெல்லாம் கிளம்பணும். 4 மணிக்கு கிளம்புனா தான் 8 மணிக்கு திருச்சி போக முடியும். 8 மணிக்கு திருச்சி போய் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் 5 மணிக்கு கிளம்பி 5 மணிக்கு கிளம்பி அது
ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். ஏன்னா தர்ணிஸ்க்கு மண்டே நாளைக்கு ஸ்கூல் இல்லையா, அதனால தான். சரி வா தானிமா, தானிமா பூ பறிக்கக்கூடாது, வா அங்கே போவோம். அடுத்து எங்கே என்ன இடம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி எடுக்கிறது வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
அதாவது பாதி வந்து பேக்கில் காமிச்சிக்கிட்டு இருக்கா நிசா, பாதி வந்து
பாதி வந்து ஃப்ரண்ட்ல தெரியும் அந்த மாதிரி இது. இப்போ நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம்ல, அது வந்து அந்த பக்கம் பார்க்குறீங்க, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறது இந்த பக்கம் பார்க்குறீங்க. இந்த பாருங்க தியா இங்கே போகிறோம்.
ஒரே குஜால் தான் இனிமேல் நிசாவுக்கு.
ஏய் என்ன நேரம் நட பாப்பா.
இது கொடுக்கறதெல்லாம் சொல்லி கொடுக்கறது பிரச்சனை இல்லை, கொடுக்கறதும் பிரச்சனை இல்லை, அது கரெக்டாக வீடியோ எடுத்து போடணும்.
போடுவோம் போடுவோம் போடுறேன் இல்லை போடுவோம்.
ஆமாம், நிசா விளாக் சேனலுக்கு நான் சொல்லிட்டேன், டெய்லி ஒரு குக்கிங் வீடியோ போடுறேன் நிசா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நிசா விளாக் சேனலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். ஏன் இங்கிட்ட அங்கிட்டு திருப்புற, ஏதாவது பேச விட்ரு, ஏதாவது பேச விட்றி,
பிள்ளைங்களை காட்டலான்னு இங்கே இருங்க, எங்கிட்ட ரெண்டு பேரும் வராங்க.
அட பேச விட்றி. நிசா விளாக் சேனலில் குக்கிங் வீடியோ பார்க்கணுன்னா நிசா விளாக் சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிசா விளாக்ஸ்னு போட்டு வந்தீங்கனால நிசாவோட ஃபோட்டோ இருக்கும், அதான் அந்த நிசாவோட சேனல். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க அதில். ஓகே, அது சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே
இந்த சேனலில் அந்த மாதிரி விளாக் வீடியோ நிசா எடுத்து போடுவாள்.
சரி வாங்க அப்படியே நடந்து போவோம்.
நிறையா ஷார்ட்ஸ் வீடியோவும் வரும் இனிமேல். போடுறியா?
ஷார்ட்ஸா ட்ரை பண்ணுறேன்ப்பா.
ஆ,
ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆள் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு அப்படின்னா எடுக்கலாம்.
ஏன் ட்ரைபேடெல்லாம் இருக்குது? ஏன் ட்ரைபேடெல்லாம் தான் இருக்கு?
ட்ரைபேட் இருக்குப்பா, அது இருந்தாலும் கரெக்டாக மேனேஜ் ஆகாது.
ஆ,
இப்போ நம்ம வந்து இப்போ ட்ரைபேடை வச்சு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
என்னடி தாங்க. ம்,
ட்ரைபேடை வச்சு எடுக்கையில் இப்போ இங்கே இது ஆடிட்டு இருக்கோன்னா, இப்போ ஒரு ஆள் இருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் ஆடுறேன்னா இப்படியும் காட்டலாம் இப்படியும் காட்டலாம். ஆனால் ட்ரைபேட் இருந்தால் இப்படி மட்டும்தான் காட்ட முடியும்.
மவன் தான் வளர்ந்துட்டான், அவனுக்கு தான் 4 வயசாயிருச்சு. தர்ணிஸ் அம்மாவுக்கு வீடியோலாம் எடுத்து கொடுப்பில்லையா?
அவன் ஸ்கூலுக்கு போவானா, படிக்கிற வேலையை பார்ப்பானா, உனக்கு ட்ரைபேடை வச்சு எடுத்து கொடுத்துட்டு இருப்பானா வீடியோ?
எங்கள் அம்மா இருக்கு.
உங்க அம்மாவா என்ன எடுக்க சொன்னா அங்க எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் உனக்கு வெக்கமாக இருக்கும்?
அத்தை அவ்வளோவா எடுக்க மாட்டாங்க. எங்கள் அத்தை நேற்று பண்ண ஒரு சம்பவம் என்னன்னு தெரியுமா? நேற்று வந்து எங்கள் மாமாவுக்கு வந்து எண்ணெய் பாட்டில் எண்ணெய் டப்பா வாங்கியிருக்காங்க. அதில் வந்து 1 லிட்டர் எண்ணெய் வாங்கினாங்க. எங்கள் அத்தை கண்ணு தெரியாமல் எண்ணெய் பாட்டிலில் ஓட்டையில் ஊற்றாமல் பக்கத்தில் இருக்க கீழே ஊற்றிட்டு இருந்திருக்காங்க.
தூக்கம் வருதா? எந்திரிப்புல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட vlog இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து மணி 4 ஆக போகுது. சரி நம்ம வந்து போயிட்டு
எப்படி வீட்டில் கிளம்பி இப்போ ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு போகிறதுக்கு
ஃபோன் வந்து சார்ஜர் போடணும். ஃபோன் சார்ஜர் போட்டுக்கிட்டு நம்ம வந்து பஸ்ஸில் போகணும்.
100 பாயிண்ட் போடணும்.
இப்போ வந்து 40 பாயிண்ட் இருக்குது. போய் 60 பாயிண்ட் சார்ஜ் ஏறிக்கிட்டு அப்புறம் நம்ம கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான்.
எப்படியும் வந்து கிளம்புறதுக்கு 5-6 மணி ஆயிரும். பஸ்ஸு அது 6 மணிக்கு மேலே பஸ்ஸு கிடையாது வேறு.
இங்கே இந்த ஊருக்கு கிடையாது.
ஆமாம்,
சரி ஓகே, இதோட லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நிசா இனிமேல் நல்ல நல்ல வீடியோலாம் போடுவா, நிறையா சப்போர்ட், நிறைய வீடியோலாம் போடுவா நிசா. அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கேமரா இப்போ முன்னாடி கேமரா துடைக்காம தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் தெளிவாக நிறைய தடவை சொல்லிட்டேன்.
சொல்லிட்டு எடுத்து தொடச்சிட்டு தான் நான் எடுக்கிறேன்.
ஆமாம்
அப்புறம் உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி தான் எடுக்கிறேன்னு தெரியலை.
ஆமாம், அதனால் சப்போர்ட் பண்ணுங்க நிறைய. ஓகேங்களா? பாய். இனிமேல் நிசா எப்போ வருவான்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி நிசாவுக்கு பிறந்த நாள்.
இந்த கேமரா குவாலிட்டி வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
நல்லா தான் இருக்கும் நிசாவுக்கு.
இல்லை மொதல் வச்சுருந்தேன் நான் வந்து என்னோட செல்லு வந்து உடஞ்சிருக்குன்னு சொன்னேன்ல, கேமராவில் உடஞ்சிருக்கும். அந்த மொபைலை வந்து செல்வா கொடுத்தாச்சு. செல்வாவோட மொபைலை வந்து நம்ம வாங்கியாச்சு. அதான் நல்லா இருக்கான்னு கேட்டேன். Okay bye.